அவங்க கட்சிக்காரங்களை கூட கூட்டிட்டு அவங்க கார்டு உறுப்பினர் கார்டு வச்சுட்டு போனாதான் அந்த வேலை நடக்குது. எல்லா ஜனங்களுக்கும் வேலை நடக்குதான்னு கேட்டா நடக்கல.
செயல்பாடுகள் வந்து ஓட்டு கேட்குறப்ப வந்தாங்க, அதுக்கப்புறம் நாங்கள் அவரை பார்க்கவே இல்லை இங்கே.
டேய் பார்த்து போனா ஏய் என்ன ஐர அப்படின்னு சவுண்ட் விட்டு போகிறான். இதே ரோட்டில் தான் என்ன ஐர சவுண்ட் விட்டான். ஐரே முஸ்லீமு ராவுத்தர் அது கணக்கு இல்லை, நீ பார்த்து போடான்னா.
பெண்களுக்கு இந்த ஆயிரம் ரூபா கொடுக்குறது எதனா ஒரு ஒரு தொகுதிக்கு ஒரு ஒரு கம்பெனி கட்டி விட்டா நல்லாயிருக்கும். அதில் அவங்க போய் வேலைக்கு செய்வாங்க. எதுக்கு வேஸ்ட்டாக ஆயிரம் ரூபா?
ஸ்டாலினுக்கு இதெல்லாம் தெரியுமான்னு கேட்குறாங்களே அவங்க.
யாரு தெரியும்? தெரியாம ஐம்பது வருஷமா அரசியல் இருக்காரு அவரு.
விஜய் வந்து பெருசா ஒன்றும் இது பண்ண முடியாது.
அது தற்கொலை சொல்றாங்களா, தற்கொலையிலே அடி முட்டாள் தற்கொலையா.
அம்மாவுடைய ஆட்சி எப்படி இருந்ததோ அதை அப்படியே அவர் கவரப் பண்ணி நல்லா தான் இருந்தாரு. திருப்பி அவருக்கு ஒரு வாய்ப்புன்னு கொடுத்து பார்த்தா தானே சார் தெரியும். எல்லாரும் வரணும்னு எல்லாருக்கும் ஆசை இருக்குது. அது மாதிரி திரும்பி அவர் வரணுன்றதுல அவர் நினைக்கிறதுலையோ இல்லை மக்கள் நினைக்கிறதுலையோ இது கிடையாது.
பஸ் ஸ்டாப்புக்கு நிழல் கூட இல்லை, தண்ணி இல்லை, பேசிக்கே இல்லையே. தெரிஞ்சு என்ன கிழகி போகிறாங்க.
ஃபுல் ரோடு சாக்கடை தோண்டி எடுத்து நடுவுல போட்டிருக்காங்க. இந்த சைடும் பள்ளமா இருக்கு, இந்த சைடும் பள்ளமா இருக்குது. டிரைனேஜுக்காக ஓபன் பண்ணிருக்காங்க. எப்படி மக்கள் போறது வருது? மழை பெஞ்சா வழுக்குது, அப்படியே கீழே விழுக வேண்டியதா இருக்கும். மெயின் ரோட்ல ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா பரவாயில்ல, தெருவுக்குள்ளேயே இந்த மாதிரி ஆச்சுன்னா எப்படி அது மக்களுக்கு பாதிக்க தானே போடும்.
ஒரு ஒரு வாட்டியும் நம்ம வரவங்க நல்லது பண்ணணும் தான் பண்றோம். ஆனா வந்ததுக்கு அப்புறம் அவங்க பண்றது தான் பண்றாங்க.
அமைதியா டென்ஷன் இல்லாம இருந்து உண்மையா சொல்லணும்னா எடப்பாடி பீரியட் கொஞ்சம் நமக்கு டென்ஷன் இல்லை.
ஓகே.
இப்போ வந்து பயமா இருக்கு கொஞ்சம், ராத்திரில லேட்டா வர்றது போறது இந்த மாதிரி விஷயங்கள்.
அந்த பதவியில உட்கார்றதுங்கிறது அந்தந்த அவங்க அப்பா அம்மா செஞ்ச பூர்வ ஜென்ம புண்ணியத்தினாலையும் விடா முயற்சினால்தான் அது நடக்கும்.
எங்களுக்கு பாதுகாப்பு எங்க இருக்கு? பாதுகாப்பு ஒண்ணும் கிடையாது.
போதை போதை பழக்கம் அதிகமா இருக்கு.
பேப்பர்ல பாக்கலையா நீங்க? நம்மளும் நம்ம தான் பாதுகாத்துக்கணும். ஆமா, எல்லா இடத்துலயும் இருக்குது. பேப்பர்ல வரதே பாக்குறோமே, எல்லாம் விற்பனை இருக்கு, போலீஸ் இருக்கு, எல்லாம் பூரா அப்படித்தான்.
இதெல்லாம் உங்க எம்எல்ஏ கண்டுக்க மாட்டாரா? கண்டுக்கிறாரா?
கண்டு எல்லாம் கண்டுக்கிறாம எல்லாருக்கும் தெரியாம இல்லையா? தெரியாம இருக்கு. உங்களுக்கு தெரியாதா? எனக்கு தெரியாதா?
ஒரு நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் இப்படியே தானே இருக்கு. தண்ணி தேங்குறது அதே தான். நிற்க இடம் கூட இல்லை, பஸ் ஸ்டாப் கூட இல்லை. காயலாங்கடை போடுற மாதிரி ஒரு பஸ்ஸு.
இந்த கட்சி வேணாம், வேற கட்சி மாறி வந்தா பரவாயில்லன்னு நினைக்கிறேன். இவங்க தான் வரணும், அவங்க தான் இல்ல. இவங்க தான் அஞ்சு வருஷமா இருக்கிறாங்களே, ரோடெல்லாம் சரியா மெயின்டைன் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஒரு லேடிஸ் கம்ப்ளைண்ட் இதுன்னு போனா அவங்களோட கட்சிக்கு யார் என்னவோ அதான் பாக்குறாங்க. ஓப்பனாவே சொல்ல, அதுல ஒன்றும் தப்பு இல்லை. அவங்க கட்சிக்காரங்களை கூட கூட்டிட்டு அவங்க கார்டு உறுப்பினர் கார்டு வச்சுட்டு போனாதான் அந்த வேலை நடக்குது. எல்லா ஜனங்களுக்கும் வேலை நடக்குதான்னு கேட்டா நடக்கல.
நடக்குதா? எவ்வளவுதான் கட்டுப்படுத்த முடியும் கவர்மெண்டால? செய்யறவன் தப்பு செஞ்சா எவ்வளவுதான் கட்டுப்படுத்த முடியும்? அவன் பண்ணியிருந்தாங்கிறான், அவனும் பிடிச்சி போட்டுருந்தாங்கிறாங்க.
ஓரளவு பரவாயில்ல, போயின்னு இருக்குது நல்லா.
அது பெண்களோட பாதுகாப்பு கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது. போதைப் பொருள் வந்து ஒயின் ஷாப் போனால் நல்லாயிருக்கும். எல்லாம் காலையிலே போயிட்டு குடிக்க ஆரம்பிச்சிடறாங்க. நிறையா குடிச்சிட்டு இளைஞர் எல்லாருமே குடிச்சிட்டு ரோட்டில் விழுந்து கிடக்குறாங்க.
குடிக்கிற வாட்டரில் வேற ஏதோ கலந்து ஸ்மெல் இருக்குது. அது உங்ககிட்ட சொன்னா சரியாயிடும் சரியாயிடும். அப்புறம் ஒருத்தர் ரோட்ல தோண்டி வேற வச்சு பார்த்தாங்க, அங்கே ஒன்றும் மிஸ்டேக் இல்லை, அங்கேருந்து வருது அப்படின்றாங்க. இருந்தாலுமே அதோட கோழி ஈ கோழிலாம் இருக்குது, அது வந்து ஒயிட் படுத்து என் ஒய்ஃபு ஒரு வாரம் படுத்துட்டாங்க.
ஏடிஎம்கே
ஏடிஎம்கே கட்டினாங்க. ஏடிஎம்கே கட்டினது வந்து டிஎம்கே வந்து டிஎம்கே வந்து என்ன ஆச்சுன்னு தெரியல, இதை மூடிட்டாங்க. அது ஒரு விளையாட்டு பொருட்கள் ஃபுல்லாக இருக்குது, ஃபாரின் மாதிரி இருக்குள்ள பார்க்குறது நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணிருக்காரு அவர். அது ஓப்பன் பண்ணல. ஓப்பன் பண்ணாத காரணம் என்ன எங்களுக்கு?
செயல்பாடுகள் வந்து ஓட்டு கேட்குறப்ப வந்தாங்க, அதுக்கப்புறம் நாங்கள் அவரை பார்க்கவே இல்லை. இங்கே ஓட்டு கேட்கும்போது வந்தாங்க. அது அப்புறம் இங்கே வந்து என்னென்னா எங்களை மாதிரி வியாபாரிகளுக்கெல்லாம் வந்து பொதுவில் பாத்ரூம் எதுவும் இந்த ஏரியாவில் எங்கேயுமே இல்லை. வெளியூரில் வெளி ஏரியாவிலேருந்து வந்து இங்கே இந்த மாதிரி க வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு இப்போ பொது இடங்கள்ல வந்து பாத்ரூம் எதுவும் இல்லை. ஒன்றும் ரயில்வே ஸ்டேஷன் போகணும், இல்லைன்னா எங்கேயாவது வீட்டு இல்லை அந்த மாதிரி போகணும். இப்போ ரயில்வே ஸ்டேஷனில் கூட கிடையாது.
All over Tamil Nadu zero protection. எங்கள் ஸ்கூல் பசங்களே தம் அடிக்கிறாங்க. இதுக்கு மேலே என்ன வேணும் தெரியுமா உங்களுக்கு? தெரியாம இல்லையே.
ஒரு மூணு
டாஸ்மாக் போனால் கொடுக்குறாங்க அவங்களுக்கு. இதுக்கு மேலே என்ன வேணும்?
எல்லா விஷயத்திலும் பிரச்சனை தான். எதுவுமே இப்போ நம்ம ஓட்டு போடும்போது தேடின்னு வராங்களே தவிர அதுக்கப்புறம் நம்ம க கஷ்டம் என்ன ஹெல்ப்னு பண்ணும்போது எதுக்குமே அலோவ் பண்ண மாட்டாங்க.
ஆனால் அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவேன். ஏன்னா அப்போது அவங்க பிஜேபி கூட போயிடுவாங்கலான்னு பயம் ஏடிஎம்க்கு. அதனால நம்ம இதுக்கு போடுறது. இப்போ அது ரெண்டுமே இல்லாமல் இருந்ததுன்னா பெட்டர். நமக்கு அவங்க டைரக்டா கூட்டணியில் இருக்காங்க, இவங்க மறைமுகமாக இருக்கிறதா சொல்றாங்க.
எங்களுடைய ஆட்சியாளர்களே சரியில்லை, யாருமே சரியில்லை. சொல்ல சொல்லிட்டு தான் வராங்க, அப்புறமா எதுவுமே பண்ண மாட்டாங்க மக்களுக்கு. எந்த அரசியல் கட்சியுமே சரியில்லை.
போதைப் பொருள் நிறைய இருக்கு சார். நேற்று கூட என் வண்டியை ஒருத்தன் இழுத்துட்டு போயிட்டான். மூணு பேர் வராங்க. டேய் பார்த்து போனா, ஏய் என்ன ஐர அப்படின்னு சவுண்டு விட்டு போகிறான். இதே ரோட்டில் தான் என்ன ஐர சவுண்டு விட்டான். ஐரே முஸ்லீமு ராவுத்தர் அது கணக்கு இல்லை, நீ பார்த்து போடான்னா நான் ஓரமாக வந்துட்டு இருக்கேன் சார். அப்படி ஒரு ஜிக் எடுத்து கூட ஹை ஸ்பீட் பைக்கு. அப்போ என்ன ஆகுதுங்க, அவங்க வந்து வெறும் லிக்கர் அடித்தா படுத்துருவானுங்க சார். வண்டி பெருசாக ஓட்ட முடியாது. வேற மாதிரி ஐட்டம் இருந்தால் தான் அப்படி திமிரிட்டு வரும். அது நிறைய இடத்துலையும் பார்க்குறோம். இந்த இதில் பாருங்க, திருத்தணி அந்த ரயில்வே ஸ்டேஷனில் மானாங்கண்ணி அடிக்கிறான் கட்டியாச்சு. என்ன செய்யறது? இருக்கு இருக்கு நிறைய இருக்கு, நிறைய இருக்கு. முன்னால் எடப்பாடியில் அவ்வளோ இல்லை. எல்லா காலத்துலையும் கஞ்சா உண்டு இங்கே. இப்போ ஒரே ஒரு எடப்பாடி பீரியட்லேயே கல்ராயன் ஹில்ஸில் வந்து கஞ்சா பயிரிட்டு இருந்தாங்க. அது கல்ராயன் ஹில்ஸுக்கு ஆள் கிடையாது, அந்த பக்கம் கேரளாக்காரங்க அவங்க வந்து பயிரிட்டு இருந்தாங்க. அது மொத்தமாக ஒழிச்சாச்சு. நம்ம ஊரில் கஞ்சா பயிரிடுறது கிடையாது.
எடப்பாடி எடப்பாடி ஆட்சியில்.
ஆமா, மா சுப்பிரமணியம் சொல்ற மாதிரி ஜீரோ கஞ்சா தான் இங்க. ஆனா வெளியில இருந்து வருதா அதை தடுக்கிறது.
பெண்களுக்கு எங்க எல்லாம் சரியா இல்லை. பெண்களுக்கும் பெண்களுக்கு இந்த ஆயிரம் ரூபா கொடுக்குறது எதனா ஒரு ஒரு தொகுதிக்கு ஒரு ஒரு கம்பெனி கட்டி கொடுத்தா நல்லாயிருக்கும். அதில் அவங்க போய் வேலைக்கு செய்வாங்க. எதுக்கு வேஸ்ட்டாக ஆயிரம் ரூபா?
ஒரு ஒரு மாவட்டத்துக்கு ஒரு ஒரு எதனா ஒரு கம்பெனி தொழிற்சாலை க- பண்ணி விட்டாங்கன்னா அதில் போய் அங்கே இருக்கிற மக்களும் பிழைப்பாங்க, அங்கே இருக்கிற ஏரியாவும் டெவலப் ஆகும். என்ன சாலை வசதி சரியில்லை, போடுறாங்க, அதுக்கப்புறம் பேத்துன்னு போயிடுது. அதுக்கு போடாமே இருக்கலாம். அது ப- மேடும் பள்ளமாக நிறையா இருக்குது. மாற்றினா சாலை வசதி சரியே இல்லை சுத்தமாக.
செயல்பாடுன்னா நான் ஒரு செயலே இல்லைன்னு தான் என்னோட அபிப்பிராயம். பெருசாக ஒன்றும் இல்லை, பெரிய தொந்தரவும் கிடையாது. உங்களுக்கு நல்லதும் இல்லை, கெட்டது இல்லை. அவரால் பெரிய கஷ்டம், பொதுமக்களுக்கு அவஸ்தை அப்படியும் இல்லை. பெருசாக சௌகரியம்னு சொல்ல முடியாது. ஜெயலலிதா அம்மா இருக்கிற வரைக்கும் லோக்கலில் இருக்கிற வந்து பொலிட்டிஷியன் போலீஸ் ஸ்டேஷன் வந்து பஞ்சாயத்தே பண்ண முடியாது சார். தூக்கிடுவாங்க. மினிஸ்டரே பாதி போலீஸ் வரும், சார் கார் விட்டு இறங்கு சார், நீங்கள் மினிஸ்டர் இல்லை இன்னிலன்னு. அது மாதிரி டைட்டாக இருக்கும். அந்த மாதிரி டைட் இவரால் பண்ண முடியல. பல சங்கடம் இருக்குது இவருக்கு, ஸ்டாலினுக்கு. இரும்பு கரண்ட் சொல்றதால சொல்ல செய்ய முடியாது சார். அது எவ்வளோ பிரச்சனை இருக்குது. அவர் எல்லாத்தையும் போய் ஒரே மாதிரி செஞ்சுட்டு இருக்க முடியாது. அவருக்கும் கட்சியும் ஒரு முக்கியம் இருக்குது.
இங்கே பக்கத்தில் ஒயின் ஷாப் இருக்கனால அடிக்கடி பிரச்சனை வருது, சண்டைகள் வருது. உட்காந்து வியாபாரம் பண்ண முடியல லேடிஸ்லாம். அதிமுக ஆட்சியில் அம்மா அம்மா இருக்கும் போதெல்லாம் அந்த அளவுக்கு இல்லை, எல்லாமே கொஞ்சம் பயந்தாங்க. இப்போ யாரும் பயப்பட மாட்றாங்க, எல்லாம் அவங்கவுங்க விருப்பப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்க. யார் வரணும், யா யார் வந்தாலும் நல்லா பண்ணணும், அவ்வளோதான். யார் முதலமைச்சராக வந்தாலும் மக்களுக்கு நல்லது பண்ணாங்கன்னா ஓகே தான்.
இப்போ இப்போ இருக்கவங்க நல்லது பண்ணலைன்னு நினைக்கிறீங்களா?
நல்லது பண்ணலைன்னு சொல்லலை, நல்லதுதான் பண்ணுறாங்க. ஆனால் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணணும்.
ஒரே காரணம் விஜய் வந்ததால் தான். விஜய் என்ட்ரி கொடுத்ததால் தான் அவர் அன்டெஸ்டடு. எவ்வளோ வரும்னு சொல்ல கூட்டம் வருது ரைட்டு. கலைஞருக்கு வராத கூட்டமா ஜெயிக்க முடியல ஒவ்வொரு சமயம். அது கூட்டத்தை வச்சு சொல்ல முடியாதுன்னா கூட அந்த விஜய் ஃபேக்டர் இருந்தால்தான் இப்போ நமக்கு வந்து தீர்மானமாக யாருமே சொல்ல முடியாது. அவன் அவன் சௌகரியத்துக்காக தான் சொல்லுவானுங்க தவிர யாருமே சௌகரியமாக சொல்லவே முடியாது சார். ஏடிஎம்கள் ஏர்போர்ட்லலாம் கஞ்சி தங்கம் இங்கே வரும் சார். ஹைட்ரோபோனிக் கஞ்சாலாம் வந்து பார்த்தே கிடையாது சார். ஏகப்பட்ட கேஸ் பிடிக்கிறாங்க. எவ்வளோ பிடிச்சிருப்பாங்கன்னு தெரியாது. நூற்றுக்கு அஞ்சு தான் ஆறு தான் பிடிப்பாங்க. எல்லாத்தையும் பிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம் கூட. ஆனால் ஹைட்ரோபோனிக் என்ன ஃபாரின்ல இம்போர்ட் ஆகிற வரைக்கும் இங்கே இங்கே விற்கிறதுக்கு டிமாண்டுக்கு சப்ளை பண்ணுறதுக்கு சப்ளை செயின் வந்து கரெக்டாக இருந்தால் தான் நான் கொண்டு வருவோம். விற்க முடியாத பொருள் யார் கொண்டு வர போகிறாங்க?
கண்டிப்பாக.
இல்லை தங்கன்னு வச்சுங்க ரெடியாக விற்கலாம். அது மாதிரி கஞ்சா இருந்தால் ரெடியாக விற்கலாம்னு இருக்க.
அவர் நாலு வருஷம் ஆட்சி ஆனதை மக்கள் பார்த்தாங்க. தங்கம் மகளிர் கல்யாணத்துக்கு தங்கம் எல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதேமாரி லேப்டாப் இவ்வளோ காலம் எல்லாமே இப்போ தான் கொடுக்குறாங்க. ஏன் அந்த லேப்டாப் அப்போவே கொடுத்துருக்கலாம்ல? கடைசியில் எலெக்ஷன் டைமில் தானே நீ கொடுக்கணும், நம்ம ஓட்டு வருதுன்றதுனால கொடுக்குறீங்க.
இந்த போதைப் பொருளெல்லாம் வந்து கொஞ்சம் கஞ்சா அதிகமாயிடுச்சு. அந்த சரக்கு அடிச்சுட்டு எல்லாமே வந்து இங்கே நைட்டு பார்த்தீங்கன்னா வாயில் வர்றதெல்லாம் கெட்ட வார்த்தையாக தான் வரும். எல்லாம் அந்த மாதிரி எங்களை மாதிரி பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லை.
திமுக எனக்கு வேண்டாம்.
திமுக தான் எம்எல்ஏ இருக்காரு இப்போ இங்கே.
எனக்கு வேண்டாங்க அது. எனக்கு அதெல்லாம் வேண்டாம்.
நம்மளது வந்து ஒரே ஒரு இது அண்ணாடிஎம்கே தான்.
அண்ணா டிஎம்கே தான்.
அது இருக்கு சார், அது வெளிப்படையாக சொல்ல முடியாது நம்மளால. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். அது எவ்வளோதான் கண்ட்ரோல் பண்ணாலும் அது இருக்க தான் செய்யுது.
சினிமா விட்டா அவருக்கு வேற என்ன தெரியும்? இந்திய பொருளாதாரத்தை தெரியுமா? இல்லை தமிழ்நாட்டில் எத்தனை கோடி மக்கள் தெரியுமா? எத்தனை வார்டு இருக்குன்னு தெரியுமா? எத்தனை எம்எல்ஏ தொகுதின்னு தெரியுமா? இல்லை எத்தனை நகராட்சி இருக்குதுன்னு தெரியுமா? எத்தனை ஊராட்சி ஒன்றியம் இருக்குன்னு தெரியுமா? எத்தனை கிராம ஊராட்சி இருக்குன்னு தெரியுமா? பஞ்சாயத்து.
ஸ்டாலினுக்கு இதெல்லாம் தெரியுமான்னு கேக்குறாங்களே அவங்க.
யாரு தெரியும்? தெரியாம ஐம்பது வருஷமா அரசியல் இருக்காரு அவரு.
விஜய் வந்து பெருசா ஒன்றும் இது பண்ண முடியாது நினைக்கிறீங்க?
அது தற்கொலை சொல்றாங்களா, தற்கொலையிலே அடி முட்டாள் தற்கொலை.
போராட்டம் வயிற்றுச்சல பண்ண தான் செய்வாங்க. வயிற்றுச்சல இருக்கிறவன் போராட்டம் பண்றது யாரு? சங்கி தானே பண்றானுங்க.
இல்ல இந்த அரசு அரசு ஊழியர்கள் பண்றாங்க.
அரசு ஊழியர்கள் எல்லாம் வந்து தூண்டி மத்த கட்சிக்காரன் தூண்டி விட்டு பண்ணுவாங்க, மற்றபடி பண்ண மாட்டாங்க.
திருப்பி திருப்பி நான் சொன்னா இதெல்லாம் வந்து விஜய் வந்துட்டாரு, பிஜேபி வந்துச்சு, அலையன்ஸ் இருக்கு, அதெல்லாம் கணக்கெல்லாம் ஓகே ஆகாது. மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க. ஓட்டு போடுறவங்ககிட்ட தான் இருக்கு. புதுசு இதெல்லாம் எதுவும் விரும்ப மாட்டாங்க. நல்லா இருந்தால் மக்கள் என்ன பண்ணுவாங்க? தேவையில்லாம ஒன்று தேட மாட்டாங்க. நம்ம சொல்றத விட நானும் ஒரு ஆள் தான். இல்லை நான் டிஎம்கே வரும், பிஜேபி வரும் அப்படிலாம் கிடையாது. செயல்பாடு நல்லா இருக்கு. கண்டிப்பா கன்ஃபார்மா மக்கள் தான் தீர்மானிப்பாங்க.
விஜய் வராருன்றத தவிர மக்கள் எல்லாரும் வராங்கன்னா எல்லாரும் ஓட்டு போட்டுறாங்கன்னு சொல்ல முடியாது. இதே கருணாநிதி இருக்கும்போது அவர் என்ன சொன்னார், மக்கள் வராங்க எனக்கு ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஜனத்தை வச்சு கணிக்க முடியாது. ஏன்னா அவர்கிட்ட இருக்கிறதெல்லாம் சில்ட்ரன், பதினஞ்சு வயசு பசங்க, பதினாறு வயசு பசங்க. அடுத்த எலெக்ஷன்ல அவங்களுக்கு ஓட்டு உரிமை அதிகமாக கிடைக்கலாம். ஆனா இந்த கன்சர்ன்ல ஓட்டு உரிமைன்றது அவர் க எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காது. போதைப் பொருட்கள் அவருக்கே தெரியும், ஒவ்வொரு ஏரியாவில் எவ்வளோ பசங்க பசங்க இது பண்ணுறாங்க அப்படின்றதுல எவ்வளோ நம்ம பார்த்துருக்குறோம். பசங்களுடைய ஃபியூச்சரை ஒவ்வொரு காலேஜ்லேயும் பசங்கள்லாம் சின்ன சின்ன பசங்க சாப்பிட்றது எல்லாமே க போதைப் பொருள், கஞ்சா அது இதுன்னு அவங்களும் குடிக்கிறாங்களே தவிர அது வளர்ந்துக்கிட்டு தானே இருக்குது இப்போதைக்கு.
போதையெல்லாம் உண்மையிலே யாராலையுமே ஒழிக்க முடியாது. ஒழிக்கிறேன்னு சொல்லிட்டு வந்தால் கூட அடுத்து அது வந்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால அதை மாற்றவே முடியாது. அது மக்களாக தான் அவங்கவுங்க கரெக்டாக கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கணும், அவ்வளோதான். பெண்கள் படிச்சுட்டாலே அவங்க முன்னேற்றம் அவங்களுக்கு தானாக வந்துடும்.
திட்டங்கள்
படிப்பு தான் அவங்களுக்கு வேணும். படிப்பு, கல்வி அறிவு எங்கே இருக்குதோ அங்கே நல்லா இருக்கும்.
ரோட்ல பிரச்சனையா தான் இருக்கு. ரோடை தோண்டி போட்டா சரியா ரோடு போடல, அங்கங்க சாக்கடை தண்ணி அடைச்சிக்குது, எடுக்க மாட்டேங்கிறாங்க. ரேஷன் கடையில போய் நின்னா கியூல ஒழுங்கா நிக்க மாட்டாங்க, பிரச்சனை பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. ஒரு எல்லா தெருவுலுமே இந்த சாக்கடைக்காக தோண்டி ரோடெல்லாம் கண்ணா பின்னான்னு இருக்கு. எல்லா வண்டியே ஓட்ட முடியல, தெ- தெருவுக்குள்ளே வண்டி ஓட்ட முடியல. இது என்ன போர் இல்ல, சாதாரண தெருவுக்குள்ளே குண்டும் குழியுமா இருந்தா எப்படி வண்டி ஓட்டுறது, நடந்து போறது வருது. மா கொஞ்சம் ஒரு மழை பெஞ்சாலும் எல்லாம் வழுக்கி விட்டு விழுகிறாங்க. அவர்கிட்ட சொல்றோம்னு சொல்றாங்க. அது ஆளுங்க அங்க போனா நம்ம போய் நேர்ல பார்க்க முடியல, கட்சி ஆளுங்க தான் பாக்குறாங்க. அவங்கள்ட்ட போய் எழுதி கொடுத்து சொல்றோம்னு சொல்லியிருக்காங்க, சொல்லியிருக்கோம் செஞ்சு தருவாங்கன்னு சொல்றாங்க. ஆனா அவங்க வந்து இந்த பேட்ச் ஒர்க் தான் போடுறாங்க. இங்க பாருங்க, நான் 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 சொல்ல இந்த இந்த குழியா இருக்கு, ஒரு வண்டி திடீர்னு வருது, இறக்கத்துல இறங்கும் போது சறுக்கிட்டு விழுந்து ஆக்சிடென்ட் தானே ஆகும்.
இப்போ இருக்கிற சூழ்நிலை பார்த்தா ஆட்சிக்கு வரணும்னா எடப்பாடி எடப்பாடியார் இருந்தாலே நல்லா தான் இருந்தது. அதனால எந்த ஒரு ப்ராப்ளம் மக்களுக்கு அதில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, மக்களும் பார்த்துருப்பாங்க, எந்த ஒரு இதுவும் இல்லையே, எல்லாம் நல்லா தானே இருந்தது. அம்மாவுடைய ஆட்சி எப்படி இருந்ததோ அதை அப்படியே அவர் கவரப் பண்ணி நல்லா தான் பண்ணார். திருப்பி அவருக்கு ஒரு வாய்ப்புன்னு கொடுத்து பார்த்தா தானே சார் தெரியும். எல்லாரும் வரணும்னு எல்லாருக்கும் ஆசை இருக்குது. அது மாதிரி திரும்பி அவர் வரணுன்றதுல அவர் நினைக்கிறதுலையோ இல்லை மக்கள் நினைக்கிறதுலையோ இது கிடையாதுல்ல.
இது பொதுவான மக்கள் எல்லாருக்கும் உள்ள பொருள் தான். கவர்மெண்ட்ல இருந்து வாங்கி தான் கொடுக்குறாங்க, யாரும் அவங்கவுங்க வீட்டுல இருந்து கொடுக்கல. அந்த பை கூட நூறு பேருக்கு தானா, அது அந்த முதல் நூறு பேர் அவங்க கட்சிக்காரங்க, அதுக்கப்புறம் வரவங்களுக்கு எல்லாம் கிடையாது. ஒரு ஒரு வார்டுக்கு ஆயிரத்தி நூறு இருநூறு கார்டு தான். ஆயிரத்தி இருநூறு கா கார்டுக்கு அங்கே எழுதி ஒட்டியிருக்காங்க. ஒரு ஆயிரத்தி நூறு பை கூட கொடுக்க முடியாது. துணி பை என்ன அஞ்சு ரூபா வரும். மக்கள் கிட்ட இருந்து எவ்வளவு வரி வசூல் பண்றாங்க, எவ்வளவு பணம் வாங்குறாங்க. ஒரு நூ ஆயிரத்தி இரநூறு பேருக்கு ஒரு பை கொடுக்க கூடாதா? ஒரு துணி பை. இதுக்கு முன்னாடி ஆட்சி நடந்தப்பெல்லாம் நூறு ரூபா கொடுத்தா கூட வெறும் பொங்கல் வெல்லம் கொடுத்தாங்க, ஒரு முந்திரி பருப்பு திராட்சை இதெல்லாம் கொடுத்தாங்க. இப்போ ஒண்ணுமே கொடுக்கல. போன வருஷம் ஒண்ணும் கொடுக்கல. வெறும் மூவாயிரம் பணம், ஒரு கிலோ சாதா அரிசி, சாதா சர்க்கரை, வெல்லம் கூட கிடையாது. எடப்பாடி பழனிசாமி தான்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
அவர் நல்லா பண்ணாரு. அவரு இருக்கும்போது நல்லா எல்லாருக்கும் கொடுத்தாரு, எல்லாருக்கும் எல்லாம் செஞ்சாங்க. அவங்க கட்சி ஆளுங்க வந்தாங்க, பார்த்தாங்க. இவங்களும் வர்றாங்க, போறாங்க, பாக்குறாங்க. ஆனா மத்ததெல்லாம் அவங்களுக்கு தான் செஞ்சுக்கிறாங்க. பொது மக்களுக்கு என்ன செய்யறாங்கன்னு பார்த்தா ஒண்ணும் இல்லை.
இல்ல, இப்ப அவங்க எப்படி பர்ஃபார்ம் பண்றாங்க தெரிஞ்சாதானே நம்ம இப்போ ஒரு வேலைக்கு போறோம், அவங்க வேலை செய்யறதை பொறுத்து தான் நம்மளுக்கு ரேட்டிங்ல இருந்து எல்லாமே போடுறாங்க. முன்னாடியே போடவும் முடியாது. இல்ல இவன் ரொம்ப நாளா இருக்கிறான்னு சொல்லிட்டு இவனுக்கு மட்டுமே சேலரி ஏற்றவும் முடியாது. அந்த மாதிரி பார்க்கும்போது வரவங்களுக்கு வாய்ப்பே கொடுக்காம இருக்கிறது தப்புன்னு தோணும்.
சரி, ஆல்ரெடி இருக்க ரெண்டு பேர் இருக்காங்க, எடப்பாடி பழனிசாமி இருக்காரு, ஸ்டாலின் இருக்காரு.
ஆ
இதுல யாரு பெஸ்ட்னு சொல்லுவீங்க நீங்க?
பர்சனலா எனக்கு வந்து டிஎம்கே சைட் பிடிக்கும்.
ரொம்ப ரவுடிசம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை. ரவுடிசம் ரொம்ப இதுவா இருக்கு. ஏன்னா இவங்க எல்லாம் அவங்க கட்சி வேலை, அலுவல், போறது வர்றது, உள்கட்சி பூசல், அது இதுன்னு இதையே பார்த்துட்டு பிஸியா இருக்காங்க. பொதுமக்களை கவனிக்கிறதுக்கு ஆள் இல்லை. தெருவுக்குள்ள லேடிஸ்க்கு என்னென்ன ப்ராப்ளம், லேடிஸ் எல்லாம் தனியா இருக்காங்களா, அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை நடக்குதா, போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட்ஸ் வருதா, அந்த கம்ப்ளைண்ட்ஸ்க்கு உடனே ஆக்ஷன் எடுக்கிறாங்களா அப்படின்னு போலீஸ் இலாக்கா பிரைம் மினிஸ்டர் கலந்து தான் இருக்கும். கோர்ட்டுக்குள்ளேயே வெட்டிக்கிறாங்க, வக்கீல வெட்டுறாங்க, அவ்வளவு வெட்டுறாங்க. எவ்வளவு கிரைம்ஸ் பதிவாயிருக்கு இந்த அஞ்சு வருஷத்துல. அதெல்லாம் வந்து இவங்க கண்ட்ரோல் தான், இவங்க தான் கண்ட்ரோல் பண்ண பண்ண மாட்டேங்கிறாங்க.
எல்லாமே அவங்க ஃப்ரீயா கொடுக்குறேன்ட்டு சொல்லி மற்ற எல்லாத்துலயும் வந்து ஏத்தி விட்டுறாங்க. அதான்.
தப்பு எந்த வழியில இருந்தாலும் வரும் தான். நம்ம செல்ஃப் கான்ஃபிடென்ட்டா இருக்கணும். இதுல போகக்கூடாதுன்னு நம்ம நினைச்சா இவ்வளவு பக்கத்துல இருந்தாலும் நம்ம தொட போறது கிடையாது. அது நம்மளுக்கா புரியுற வரைக்கும் அது வளர்ந்துகிட்டே தான் இருக்கும். நம்ம செல்ஃபா நம்ம குடிக்கக்கூடாதுன்னு நினைச்சோன்னா குடிக்க மாட்டோம். அது எவ்வளவு பாட்டில் பக்கத்துல இருந்தாலும் சரி, குடிக்கணும்னு நினைச்சோன்னா பாட்டில் எவ்வளவு தூரம் இருந்தாலும் தேடி போய் தான் குடிக்கிறாங்க. அதனால எனக்கு தெரிஞ்சு அது நம்ம கிட்ட தான் இருக்கு.
அது அதுக்கு மேல தலை விரிச்சு ஆடுது. சின்ன குழந்தைங்க எல்லாம் போதை, பத்து வயசு பையனுக்கெல்லாம் போதை மருந்து விற்கிற மாதிரி ஆயிருக்கு. போதை பொருள்லாம் என்னன்னு தெரியுது. பப்ளிக் பிளேஸ்ல நின்று சிகரெட் பிடிக்கிறாங்க. முன்னாடி அதெல்லாம் தடை பண்ணியிருந்தாங்க, இப்ப மறுபடியும் அதெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கவுங்க சௌகரியத்துக்கு இங்க நின்றுட்டு காலைல நாலு மணிக்கு எழுந்து பாத்தீங்கன்னா வரிசையா இங்க நின்று எல்லாம் சீடி குடிப்பாங்க. இந்த வழியா போற வரவங்க எல்லாரும் அதானே பார்ப்பாங்க. குழந்தைங்க டீ கடைக்கு, நம்ம பக்கத்துல மளிகை கடை இருக்குது, போனா ரோட்ல நின்று குடிச்சா பார்க்க தானே செய்வாங்க. அது குழந்தைங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆக தானே செய்யும்.
அதை தடுக்கணும்ல. சிகரெட் விலை எழுபத்தி ரெண்டு ரூபான்னு போடுறாங்க, அப்போ மக்கள் வாங்கி குடிச்சிட்டு தான் இருக்கிறாங்க. அதை இவங்க தடுக்க முடியல. மொத்தமா அதை ஒழிச்சாதான் நாடு உருப்படும். நான் பொதுவா தான் பேசுறேன், கட்சிக்கு இந்த கட்சி அந்த கட்சிக்கு ஆதரவு இல்லை, மக்களுக்கு எல்லாருக்கும் என்ன நல்லதோ அதை செய்யணும்.